Praise the Lord. உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினாலே ஒரு சில வார்த்தைகளை நாங்கள் தொடர்ச்சியாக உங்களோடு கூட பகிர்ந்து கொண்டு வருகிறோம். நிறைய வார்த்தைகள் நமக்கு வழங்கப்படுகிறதாக இருந்தாலும் சில சில நோக்கங்களில் சில காரியங்களில் தேவனுடைய ஆழங்களை புரிந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் யதார்த்தமான வார்த்தைகளிலே கிடைக்கிறது உண்டு. ஆகவே நான் சிலவற்றைகளை கற்றும் அதிலிருந்து பெற்றும் இருக்கிற சில விஷயங்களை பகிர்ந்து கொள்வது நம்முடைய வட்டாரங்களில் இருக்கிறவர்களுக்கு கொஞ்சம் பிரயோஜனமாக இருக்கும் என்பதற்காக இதை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறோம். அதோடு மாத்திரமல்ல, இந்த வார்த்தைகளில் சிலவற்றை பரிசீலனை செய்து பார்த்து நியாயமானதை பிடித்துக் கொள்வது என்பது நல்லது. நன்றாக ஒரு விஷயத்தை வேதம் நமக்கு சொல்லுகிறது. இயேசு சொல்லுகிறார், என்னில் இடராதிருக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான் என்று. இடறுதல் என்பது இயேசுவாலும் ஏற்படுமா என்கிற கேள்வியை அங்கு பார்க்க முடிகிறது. அருமையானவர்களே, இடறல் என்பது யார் மூலம் வேண்டுமானாலும் வரலாம், ஆனால் இடராதிருக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்கிறதாக பார்க்க முடிகிறது. இன்றைய காலகட்டங்களிலும் நம்முடைய வாழ்க்கையில் கிறிஸ்தவத்திற்கும் சினிமாவுக்குமான நிலைப்பாடுகளை பகுத்தறிய வேண்டிய காலகட்டங்களில் இருக்கிறோம். ஏனென்று சொன்னால், ஆரம்ப காலகட்டங்களிலிருந்து இந்த சினிமா அவதூறான ஒன்றாக பார்க்கப்பட்ட ஒன்று. அதை மக்களுடைய பார்வையிலே, அதுவும் வித்தியாசமாக இந்த கிறிஸ்தவ மக்களுடைய பார்வையில் சினிமா என்பது அப்புறப்படுத்தப்பட்டதாக ஒன்றை நாம் நினைக்கிறோம். அப்படியானால் ஒரு கேள்வியை நான் முன்வைக்கிறேன். சினிமாவினுடைய காரியங்கள் தவறு என்கிற நிலைப்பாடுகளை நாம் பார்ப்போமானால், கருணாமூர்த்தியும் ஃபேஷன் ஆஃப் கிரைஸ்டையும் எந்த நிலைகளில் வைப்பது? விஷயங்களை புரிந்து கொள்ளாமல் நாம் ஒரு தவறான கண்ணோட்டங்களை பரிமாறிக்கொள்வது என்பது ஆவிக்குரிய வாழ்க்கையினுடைய வட்டாரங்களில் தவறுதலை உண்டாக்கிவிடும். சினிமா என்பது என்ன? இன்றைய சமூகத்தின் அவல நிலைகளில் நடக்கிற நிகழ்வுகளை அல்லது நடக்க இருக்கும் என்கிற கற்பனைகளை மக்களுக்கு படமாக்கி வெளிப்படுத்தி காட்டுவது. இதற்குள் கருத்தும் இருக்கிறது, காலத்துக்கு பொழுதுபோக்கும் இருக்கிறது, பலதரப்பட்டதான நிகழ்வுகள் இருக்கத்தான் செய்கிறது. அருமையானவர்களே, அப்படியானால் இதை கிறிஸ்தவர்கள் பார்க்கலாமா வேண்டாமா? இந்த பாடல்களை கிறிஸ்தவர்கள் பயன்படுத்தலாமா வேண்டாமா என்கிற கேள்வியில் பலரும் சிக்கிக்கொள்கிற நிலைப்பாடு இருக்கிறது. அருமையானவர்களே, நீங்கள் நலமானதை பிடித்துக் கொள்ள வேண்டும் என்று வேதம் கற்றுத்தருகிறது. இன்றைக்கு இருக்கிற நிகழ்வுகளில் நீங்கள் பழைய ஏற்பாட்டுடைய சில வேதாகமத்தினுடைய கதைப்பகுதிகள் எல்லாம் நிகழ்வுகள் எல்லாம் படங்களாக எடுத்திருக்கிறதை பார்க்கிற பொழுது சில சந்தேகங்கள், சிலவைகள் பார்ப்பதற்கு சின்ன பிள்ளைகள்லாம் கண்ணை மறைக்கிற மாதிரி தான் இருக்கும். அது எங்கிருந்து எடுக்கப்பட்டதுன்னு சொன்னால், வேதாகமத்தினுடைய கதைகளை படமாக்குகிற பொழுது நாம் அதையெல்லாம் பார்க்கிறோம், வேதாகமத்தில் எப்படிப்பட்டதான நிகழ்வுகள் இருக்கிறது என்பதை. அருமையானவர்களே, அப்படியானால் நாம் எப்படிப்பட்ட நிலையில் இருக்க வேண்டும் என்று வேதம் விரும்புகிறது என்று சொன்னால், நீங்கள் இந்த தீமைக்கும் பாவத்திற்கும் மறைக்கப்பட்டவர்கள் அல்ல, இவர்கள் எல்லாவற்றுக்கும் விலக்கி காக்கப்பட்டவர்கள் என்பதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். எதுவும் உங்களோடு உங்களை மாற்றுகிற விதத்தில் இருக்கிறதை நீங்கள் புரிந்து கொண்டு அதை எதிர்கொள்ள முடியுமா என்கிறதை நாம் முடிவு செய்ய வேண்டும். ஆகவே கிறிஸ்தவர்கள் சினிமா பார்ப்பது தவறா கெட்டதா என்கிற கேள்விக்குறிக்குள் நாம் வருவோமானால், இந்த உலகங்களில் நாம் இன்றைய காலகட்டங்களில் இன்னும் வளர்கிற காலங்களில் இந்த நிகழ்வுகளை தவிர்க்க முடியும் என்கிற நிலைப்பாடே இல்லை. முதல்ல ஒரு காலங்களில் வீட்டில் டிவி இருக்கக்கூடாதும்பாங்க, டிவி இருந்தால் சினிமா பார்ப்பாங்க. ஆனால் இன்னைக்கு சின்ன பிள்ளையிலேருந்து பெரியவங்க கையில் வரைக்கும் செல்போன் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படியானால் இவர்கள் எதை தவிர்த்து கொள்ள முடியும்? சினிமாவை தவிர்த்து கொள்ள முடியுமா? நாடகங்களை தவிர்த்து கொள்ள முடியுமா? அந்த ரீல்ஸில் வர பாடல்களை தவிர்த்து கொள்ள முடியுமா என்று சொன்னால், இவைகள் தன்னை பாவத்திற்குட்படுத்தாதபடி தன்னைத்தான் காத்துக்கொள்ள முடியுமே தவிர தன்னை ஒருபோதும் காத்துக்கொள்ள முடியாது. அருமையானவர்களே, ஆகவே தேவன் விரும்புகிறது உள்ளான மனுஷன் எல்லாவற்றையும் எதிர்கொள்ள தகுதியுடையவனாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். ஆகவே நீங்கள் சினிமாவை பார்த்து மகிழுங்கள் என்று சொல்வதற்கல்ல, பார்க்கிற சூழல்களும் சந்திக்கிற நிகழ்வுகளும் வந்தாலுமே கூட இவைகள் தன்னை சேதப்படுத்தாத அளவுகளில் நாம் நின்று கொள்ள வேண்டும் என்கிறதை வேதம் நமக்கு கற்றுத்தருகிறது. ஆகவே அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் கிறிஸ்தவத்தினுடைய முக்கிய கோட்பாடுகளாக இவைகளெல்லாம் பார்க்கப்பட்டு மனிதர்கள் இன்று கட்டுப்படுத்தப்படுகிற நிலைகளில் இருக்கிறார்கள். ஆனால் இந்த காணொலியை கேட்டு பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் உங்களை எந்த சூழ்நிலை கிறிஸ்து இயேசுக்குள்ளாக சுத்தவனாக காத்துக் கொள்ளுங்கள். ஏனென்று சொன்னால் உங்கள் மனதுகள், உங்கள் நினைவுகள், உங்கள் சூழலில் சுற்றில் எல்லாம் தீமைகளாக பெருகி போய் கிடக்கிற காலத்தில் உங்களை தற்பாதுகாத்துக் கொள்வது என்பது நீங்கள் தான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நிச்சயமாகவே ஆண்டவர் உங்களை செமையான பாதையில் நடத்துவார். தொடர்ந்து நாம் அடுத்த பதிவிலையும் இதை குறித்த காரியங்கள், கள்ள உபதேசங்கள் என்றால் என்ன, சாவாமை பற்றியதான காரியங்கள், இவை எல்லாவற்றையும் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு பார்க்க நான் எடுத்து காட்டுகிறேன். நிச்சயமாக கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து எங்களோடு கூட இணைந்திருங்கள். Thank you. God bless you.